இந்த csk டீமுக்கு என்ன தான் ஆச்சு? போன தடவை அடித்த நூற்றி எழுபது ரன்னும் போதுமானது தான், இந்த இந்த தடவை அடித்த இரநூத்தி சில்லற ரன்னுமே வந்து போதுமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ரியில் வந்து எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது ரன்னு தான் எச்சா அடிச்சிருக்கோம் அப்படின்னு கூட கமெண்ட்ரியில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து சென்னை கிரவுண்ட், சேப்பாக் கிரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங்க்கு நல்லாயிருக்கும். என்ன தான் வந்து பனி வந்தாலும் வந்து பேட்டிங்க்கு நல்லாயிருக்கும், நல்ல டோட்டல் தான். இதை வந்து எதிர் டீம் வந்து அடித்து ஜெயிக்கிறதெல்லாம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான் போயிட்டு இருந்துச்சு. சிஎஸ்கேவை பொறுத்தவரையில் நேற்றுக்கு மேட்ச்சில் கெய்க்வாட்டும் சரி டூபேவும் சரி டூபேவும் சரி நல்லாவே விளாண்டாங்க, சூப்பராக விளாண்டாங்க. ஆக்சுவலாக இது கெய்க்வாட் விளாண்டதில் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி கொலை கொடூரமாக ஆடிட்டு இருந்தாப்புல. இதுக்கு முன்னாடி வந்து துபாயிலையும் கெய்க்வாட் வந்து ஒரு செஞ்சுரி பதிவு பண்ணியிருக்காரு. சென்னையிலையும் இந்த டைம் ஜெயிச்ச ஒரு செஞ்சுரி போட்டிருக்காப்புல. அடுத்து பார்த்தா கேஎல் ராகுலும் சரி டிகாக்கும் சரி ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் அவுட்டு. அடுத்து படிக்கல் வந்தார், மூணு ஓவர் முழுசாக முடிச்சுட்டு போயிட்டார். கடைசியில் பார்த்தா ஒரு பத்து ஓவருக்கு ஒரு நூற்றி இருபது ரன்னு அப்படிங்கிற நிலையில் வந்து கண்டிப்பாக சிஎஸ்கே ஜெயிச்சிரும் அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒத்தாலாக வந்து இந்த பயப்பில் அடித்து ஜெயிக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மும்பைக்கு எதிராக வந்து ஜெய்ஸ்வால் அடித்தாப்புல ஒரு செஞ்சுரி, அந்த மாதிரி பொல பொலன்னு வந்து இன்றைக்கி ஸ்டாயினிஸ் வந்து பொழந்துட்டாப்புல அப்படி தான் சொல்லணும். இடையில வந்து பூரன் வந்து நிக்கோலஸ் பூரன் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக அடிச்சு ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு thought வந்துச்சு. மறுபடியும் அவரும் வந்து அவுட் ஆனார். ஸோ அப்படி இருந்தும் ஸ்டாயினிஸ் வந்து பயங்கரமாக அடித்தாப்புல, அதில் குறைய சொல்ல முடியாது. என்னென்னா கடைசியாக வந்து எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அடுத்த கடைசி பத்து ஓவரில் வந்து அட்டி ஒரு மனுஷன் தான் அடித்தாருன்னு பார்க்கணும். பூரன் கூட பெருசாக அடிக்கல, ஸ்டாயினிஸ் மட்டும் தான் ஒத்தால நின்று அடித்தாப்புல. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் எப்படி இந்த மாதிரி போச்சு அப்படின்றது தான் எல்லாத்துக்குமே ஒரு வியப்பான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பாகுபலி படத்தில் வந்து பல்வாள் தேவனோட ஸ்டாச்சு வந்து திறப்பாங்க ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தா அந்த கோஷத்தை கேட்டு வந்து இவரோட பாகுபலியோட சிலை வந்து பெருசாக தெரியும்ல, அந்த மாதிரி நேற்று வந்து கெய்க்வாட் அடித்த செஞ்சுரி வந்து பல்வாள் தேவனோட சிலை மாதிரி ஆகிப்போச்சுன்னு தான் சொல்லணும். சரியா? ஆனால் ஒன்று சொல்லணும்னா போன டைம் செஞ்சுரி போட்டப்பையும் கெய்க்வாட் செஞ்சுரி போட்டப்பையும் சிஎஸ்கே ஜெயிக்கல, இந்த டைமும் ஜெயிக்கல அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த க்ரௌடும் வந்து எல்லோவாக இருக்குது. அதில் ஒருத்தர் நடுவில் ஒரு ஆள் வந்து எல்எஸ்ஜிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ ஒட்டுமொத்த சத்தத்தையும் ஒரு மனுஷன் ஸ்டாயினிஸ் ஆஃப் பண்ணார், ஒரு மனுஷன் சியர் பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நல்லா இருந்துச்சு ஓவராலாக மேட்ச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹெட் டு ஹெட்டு வந்து சிஎஸ்கேவும் எல்எஸ்ஜி அடித்தப்போ வந்து எல்எஸ்ஜி தான் நல்லாவே விளாண்டு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றதும் ஒரு ஸ்டாச்சு ஒரு தகவல் இருக்குது. சமீபத்தில் அப்புறம் இன்னொரு மீமும் பார்த்தேன். என்னென்னா எல்லா கலரும் எல்லாரும் மஞ்சள் சட்டை போட்டு சியர் பண்ணால் அடிக்காமலா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸ்டாயினிஸ் வந்து ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டராமா, அதனால வந்து எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை பார்த்து எல்லாம் சியர் பண்ணுவோம் அடி பொழந்துட்டாரு அப்படின்னு ஒரு சிலர் போட்டிருந்தாங்க. ஆக மொத்தம் சிஎஸ்கேக்கு வந்து நேற்று நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். பவுலர்கள் என்ன கஷ்டப்பட்டோம், பதிரனா முஸ்தபிர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் பால் போட்டு யார் பவுலிங்கும் எடுபடலை, உதப்பட்டாங்க. அதில் வந்து சர்துல் தாக்கூரும் ஒழுங்காக விளையாடல. அப்புறம் இதில் இன்னொரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. இந்த தீபக் சஹர்னு ஒருத்தர் நேற்று ஒரு சிக்ஸ் அடிக்க போகிற இடத்துல சிக்ஸ் லைனில் நின்று ஒரு கேட்சை மட்டும் மிஸ் பண்ணாப்புல, ஃபோர் லைனில் ரெண்டு ஃபீல்டிங் மிஸ்ஸு. ஸோ அவர் மட்டும் ஒரு இருபது ரன்னு பக்கம் முடிச்சு விட்டாப்புல சிஎஸ்கேக்கு எகெயின்ஸ்டாக. ஃபஸ்ட்டு சொன்னாங்கல்ல இருபது ரன் எச்சா அடிச்சிடணும், அந்த இருபது ரன்னை வந்து சஹர் முடிச்சு விட்டாப்புல. ஆல்ரெடி ரெண்டு ஓவருக்கு பத்து ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாலும் அவர் ஒரு பக்கத்தில் சொதப்பி விட்டாப்புலன்னு தான் சொல்லணும். வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. சிஎஸ்கேக்கு ஆக மொத்தம் நேற்று டைம் சரியில்லை. என்ன தான் டியூ இருந்தாலும், எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் இருந்தாலும், தோனியே களத்தில் நின்னாலும் ஒழுங்காக பந்து வீசல, ஒழுங்காக பேட்டிங் பண்ணலன்னா தோக்கத்தான் போகுது டீம் அப்படி தான் சொல்லணும். தோனி என்ன தான் பண்ணுவார்? ஒரு மனுஷனால் எல்லாத்தையும் அடிக்க முடியாது இல்லையா? ஸோ சிஎஸ்கே நெக்ஸ்ட் கேமில் நல்லா விளையாடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நன்றி.